மஹாளய அமாவாசை இந்த வருடம் 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரியன் உதயத்திற்கு பிறகுதான் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்று அமைந்துள்ளது. அனைவருக்கும் விடுமுறை தினமாகவும் இருக்கிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு அன்று காலை 6 மணி முதல் 11 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டிலும் கொடுக்கலாம், கோயில்களிலும் கொடுக்கலாம். காலை 6 மணி முதலே தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறப்பான நேரமாக உள்ளது. படையல் போடுவதற்கு நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை இருக்கிறது. அந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து நாம் படையல் செய்து காக்கைக்கு உணவு வைக்கலாம். அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு சமைக்கும் போது முக்கியமாக 4 காய்கறிகள் உணவில் சேர்த்து கொள்ளணும். அந்த காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகற்காய், வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை இந்த 4 பொருட்களும் கட்டாயம் அமாவாசை தினத்தில் சமைக்கும்போது இடம்பெறணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காய்கறிகளை சேர்த்து சமைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தால் முன்னோர்களால் ஏற்பட்டுள்ள தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் அனைத்தும் நீங்கும். நம்ம அடுத்து எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் ஜெயமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகக்காய் சமைக்கக்கூடாது விரதத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் முன்னோர்களுக்கு சமைக்கணும் அப்படின்றத மாதிரி சொல்கிறாங்க. இந்த 4 காய்கறிகளும் உங்களுக்கு கிடைக்கலனா 2 காய்கறியாவது சேர்த்து அன்று சமைத்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று கட்டாயம் ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுங்க. வசதி படைத்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு கூட அன்னதானம் கொடுக்கலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 2 பேருக்காவது வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்களோட உள்ளம் வயிறு குளிர்ந்து உங்களுக்கு அவங்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று மாலை நேரத்தில் முன்னோர்களின் படத்திற்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து மனதார வேண்டிக்கோங்க.